அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பேர் கல்யாண்ண.
சரிங்க. நம்ம ஆட்டு பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, மொத்தம் எத்தனை ஆடுகள் வளர்ச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
சரிங்கண்ணா. இது வந்து கடலூர் மாவட்டம்ண்ணா.
ம்
ஊர் வந்து எடச்சத்தூர்ண்ணா.
ம்
நம்ம ஒரு 50 ஆடு தலைச்சேரியும் கொடியாடும் கிராஸும் சேர்ந்து நம்ம 50 ஆடு வச்சுருக்கோம். ஒரு 7-8 வருஷமாக இதை நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 8 வருஷமாக வளர்க்குறதா சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி தலைச்சேரி கொடியாடு கிராஸ் பண்ணி வளர்க்குறீங்களா, இல்லை இப்போ ரீசெண்டாக வளர்க்குறதுங்களா?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே இதுமாரி பண்ணுறோன்னா எதுக்குன்னா வெயிட் கெயினுக்காக, பாலுக்காக, குட்டிங்க வந்து பால் கிடைக்குங்கிறதுக்காக நம்ம ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி கலப்பின ஆடு தானே வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷமாக அந்த ஆடு வளர்ப்பில் இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஆடுகள் வளர்க்குறதா சொல்லியிருக்கீங்க.
சரிங்க.
ஆரம்பத்தில் எத்தனை ஆடுல ஆரம்பிச்சிங்கண்ணா?
ஒரு 3 ஆடு தானே, 3 தலைச்சேரியும் ஒரு கொடியாடு, அது ஒரு கெடா ஒன்று.
ம் ம் ம்
அதுலேருந்து தான் ஆரம்பித்தோம். மொத்தம் 5லேருந்து ஆரம்பித்து இதுலேருந்து ஒரு 8 வருஷமாக நம்ம கெடா ஃபுல்லாக கொடுத்துட்றோம்.
ம் ஓகே. ம்
பெட்டையும் நம்ம வளர்ப்புக்கு கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ஓகே. இப்போ 50 ஆடுகள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
இது எல்லாமே என்ன பேரண்ட் எத்தனை இருக்குது, இல்லை குட்டிங்க எத்தனை இருக்குண்ணா?
இதில் வந்து பேரண்ட் வந்து ஒரு 25 வரும்ண்ணா.
ம்
25 இருக்குது. குட்டி அதனுடைய குட்டி இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டு ஆடு வளர்ப்பு இல்லை கலப்பின ஆடு வளர்ப்புன்னு சொல்லி ரெண்டு விதமாக வந்து ஆடுகள் வளர்ப்பை செலக்ட் பண்ணி வளர்க்குறாங்க.
ம்.
இந்த கலப்பின ஆடு வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா தலைச்சேரி போயர் அது அதிக அளவில் நம்ம பார்க்குறோம், நிறைய பண்ணையாளர்கள் வளர்க்குறத.
ஆமாம், ஆமாண்ணா.
நீங்கள் அதுக்கு வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா தலைச்சேரியும் கொடியாடையும் கிராஸ் பண்ணுறீங்க.
ம்.
எதனால் இந்த காம்பினேஷனில் வளர்க்குறீங்கண்ணா?
இது எதனாலன்னா பால் தன்மைண்ணா, பால் நல்லா இருக்கு.
ம் ஓகே.
இதனுடைய குட்டி நல்லா பால் வந்து காபந்து பண்ணி கொடுக்கும்.
ம்
அப்புறம் ரெண்டாவது வெயிட் கெயின் நல்லா இருக்குது.
சரிங்க.
நல்லா மேய்ச்சல் முறை நல்லா மேயுது.
ம்
ஒரு கலர் சேஞ்சாகவும் இருக்குது.
ம்
விற்பனை வாய்ப்பு நல்லா நமக்கு உள்ளூரில் நல்லா அருமையாக போயிட்டுருக்குண்ணே.
இப்போ இந்த ரெண்டு ரக ஆடையும் கிராஸ் பண்ணும்போது குட்டியோட தன்மை எந்த அளவுக்கு இருக்குண்ணா?
குட்டி நல்லா இருக்குண்ணே, ஆரோக்கியமாக இருக்குது.
ம் ம்
அது ஒரு இடவெட்டு மாரி இந்த கோழி சொல்கிறாங்களே, இடவெட்டு கோழின்னு, அது மாதிரி இருக்குது.
ம்
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குண்ணே, நல்லா வளருது.
ம்
குட்டி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது.
ஓகே. சாதாரணமாக வந்து தலைச்சேரி ஆடும் தலைச்சேரி பெட்டையும் சேர்க்கும் போது வர வெயிட்டுக்கும் இதுதான் ரெண்டுமே காம்பினேஷன்லேயே வளர்கிற குட்டிக்கும் என்ன மாதிரிண்ணா வெயிட் வித்தியாசம் இருக்கு?
ம். வெயிட் கெயின் வருதுண்ணே.
ம்
வெயிட் கெயின் வருது. கொஞ்சம் நல்லா நீளமாக இருக்குது.
ம்
நல்லாவும் பார்க்க சைனிங்காகவும் இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ லோக்கல் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி வளர்க்குறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த ரக ஆடுகளுக்கு வந்து லோக்கலில் வந்து எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
லோக்கலில் கண்டிப்பாக நல்லா வரவேற்பு இருக்குண்ணே.
ம்
குட்டி சீக்கிரம் நல்லா வளர்ச்சி ஆகிறதால லோக்கலில் நல்லா நம்ம விரும்பி வாங்குறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல பார்க்கும்போது ஷெட்டுக்கு வந்து பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணாத மாதிரி இருக்கு.
ம். ம்.
சின்னதாக வந்து கொட்டகை மாதிரி அமைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த கொட்டகையை பற்றி சொல்லுங்களேன்.
ம். இது செட்டு பார்த்தீங்கன்னா 50க்கு 20ண்ணா.
சரி.
ஒரு 10 அடி நம்ம தடுத்து மிஷின் வச்சுருக்கோம்.
ம் ஓகே.
தீவனம் கட் பண்ணுற மிஷின் வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்தது ஒரு 25 அடி ஆட்டுக்காக அதில் 3 இது பிரிவாக பிரித்து வச்சுருக்கோம்.
ம் சரிங்க.
பிரிச்சுட்டு திருப்பி இதிலே மாடு இருக்குது.
ம் ம்.
4-5 மாடு கட்டிருக்கோம். இப்போ 2 மாடு இருக்குது. இந்த 2 மாட்டுக்கு 10 அடி ஒதுக்கி இதுலேயே கட்டி வச்சுருக்கோம்.
சரிங்கண்ணா. ஆடை பொறுத்த வரைக்கும் அடையிறது இல்லாமல் மேய்ச்சலுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய இடம் ஸ்பேஸ் விட்ருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கும் போட்டிருக்கீங்க. ஸோ அதனுடைய ஸ்பேஸ் எவ்வளோண்ணா இது?
பேசு இது வந்து 400 அடி சுத்தளவுண்ணா.
ம்.
400 அடி ஆடு வந்து நம்ம நைட்டில் மட்டும்தான் நம்ம செட்டில் விடுவோம்.
சரி.
பகலில் வெளியில் தான் இருக்கும்.
ம்.
திறந்த வெளி மாதிரி நல்லா ஃபுல்லாக ஃப்ரீ ரேஞ்சில் அது மட்டும் உலாவி வரும்.
ம். ஓகே.
நம்ம தீனி அங்கங்கேயும் ஒரு 3 ட்ரே வச்சுருக்கோம், அதில் போட்டுருவோம்.
ம்.
அப்படியே காலார சுற்றி வரும் ஃபுல்லாக.
சரிங்க. மேய்ச்சலுக்குன்னு தனியாக போகுமா எப்படி இங்கே இருக்குமா?
1 மணி நேரம் கொண்டு போகணும்.
ம்.
ஒரு 5 மணிலேருந்து 6 மணி வரலையும் கொண்டு போவோம்.
ஓகே, மேய்ச்சல் வெளியில் கொண்டு போய்.
மேய்ச்சலில் கொண்டு போவோம்.
சரிங்கண்ணா. இப்போ உள்ளே வந்து நம்ம பண்ணுறதால நிறைய விஷயங்கள் நம்மளா கொடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அப்போ தீவனன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆடு வளர்ப்பில்.
ம்.
ஸோ தீவனம்னு வரும்போது என்னென்னலாம் கொடுக்குறீங்க ஆடுகளுக்கு?
நம்ம சூப்பர் நேப்பியர் கொடுக்குறோம்னா ரெட் நேப்பியர் கொடுக்குறோம், குட்டை நேப்பியர், கோஃபையு, மல்பெரி, வேலி மசாலா, சவுண்டில் இருக்குண்ணா, கிளறடிச்சா இருக்குது.
ம். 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 சரி. ம். ம்.
இது எல்லாமே நம்ம ஒரு காலையில் மாலையில் மாற்றி மாற்றி நம்ம சாப் கட்டரில் வெட்டி கட் பண்ணி போடுவோம்.
ம்.
அப்புறம் பில்லு இருக்குது, ஜிஞ்சுவா புல்லு இருக்குது. ஜிஞ்சுவா புல்லு அறுத்து அப்படியே போட்டுருவோண்ணா.
சரிங்க.
அது
இப்போ இந்த 50 ஆட்டுக்கு வந்து எத்தனை ஏக்கரில் பசுந்தீவனம் இருந்தால் பெட்டராக இருக்கும்?
1 ஏக்கர் இருந்தால் போதும்ண்ணா.
ம்.
1 ஏக்கர் இருந்து ஒரு 5 பாகமாக பிரித்து அதையும் தனித்தனி வெரைட்டியாக சூப்பர் நேப்பியர் கொஞ்சம், குட்டை நேப்பியர், வேலி மசாலா, சவுண்டெல்லாம் வரப்பு வரமாக போட்டுக்கலாம்.
ம். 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 ம்.
போட்டுக்கிட்டால் ஒரு 5-6 வெரைட்டி இருந்தாவே போதுமானதுண்ணா.
சரிங்க. இப்போ நம்ம தோட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பசுந்தீவனம்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ அதை நேரடியாக எங்களுக்கு காட்ட முடியுமா?
ஆ காட்டலாண்ணா. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது முதன்மையாக சூப்பர் நேப்பியர்ண்ணா.
சரிங்கண்ணா. இது வந்து நம்ம இடத்துல வந்து எத்தனை சென்டில் போட்டிருக்கீங்க?
இது வந்து ஒரு 50 சென்ட் போட்டிருக்கோண்ணா.
ம்.
இப்போ இந்த வயல் வந்து 20 சென்டில் நம்ம போட்டிருக்கோம்.
சரி.
ஆ சரிண்ணா.
ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பசுந்தீவனமாக சூப்பர் நேப்பியர் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ எதனால் வந்து ஃபஸ்ட்டு இதை சொல்கிறீங்க?
இது வந்து கொஞ்சம் இனிப்பு சுவைன்னா ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம்.
நம்ம இது வந்து 14% 17% இருக்குது.
எது?
விரும்பி இதனுடைய புரோட்டீன் சதவீதம் ஆடு வந்து விரும்பி சாப்பிடும்.
சரிங்க. ம்.
அதனால் நம்ம அதை அதிக ஈல்டுக்காக நம்ம அதிக ஆடு இருந்தோன்னா இப்போ இது நம்ம கொஞ்சமாக ஒரு 5 குத்து அறுத்தாவே நம்மளால் தூக்க முடியாது.
ம். ஓ.
அதனால் இதை நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே. இப்போ இது நம்ம டைரெக்டாக நம்ம ஆடுகள் கொடுக்கும்போது சாப் பண்ணி போடணுமா இல்லை அப்படியே கொடுக்கலாமா?
இல்லை சாப் பண்ணி தான் போடணும்.
ம்.
இளம் பயிராக இருந்தால் அப்படியே போடலாம்.
ம்.
கொஞ்சம் ஆடு ஒரு 4-5 ஆடாக இருந்தால் அப்படியே போடலாம்.
ம்.
ஒரு 10 ஆடு 20 ஆடு 30 ஆடுங்கும்போது நம்ம சாப் பண்ணி ட்ரேவில் தான் கொட்டலாம்.
சரிங்கண்ணா. ஃபஸ்ட்டு இப்போ சூப்பர் நேப்பியர் சொல்லிட்டீங்க. அடுத்து என்ன தீவனம் பார்த்துடலாமா?
அடுத்து ஜிஞ்சுவா புல்லுங்க. ஆ பார்த்துடலாங்க. பார்த்துங்க, இதுதான் ஜிஞ்சுவா. இது வந்து நம்ம கால்நடைகளுக்கு ரொம்ப சிறந்த தீவனம்.
ம்.
கால்நடை, முயல், கோழி எல்லாத்துக்குமே ஆடு மாடு நல்லா விரும்பி சாப்பிடும்.
ஓகே. ம்.
இது புரோட்டீன் சதவீதம் வந்து 30% இருக்குங்க.
சரிங்க.
நல்லா நம்ம ஆடு மாடு விரும்பி நல்லா சாப்பிடும். வேஸ்டேஜ் பண்ணாத இருக்கும்.
ம்.
இது சாப் கட்டுற தேவையில்ல.
ம்.
இது அப்படியே அறுத்து நம்ம அப்படியே ட்ரேவ்லையும் போடலாம், துண்டு துண்டாக நறுக்கி. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம கட்டி விட்டால் நல்லா சாப்பிட்ருங்க.
சரிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தண்டோட சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது.
ஆமாம்.
ஸோ இதை பற்றி சொல்லுங்களேன்.
இது தண்டு ரொம்ப சின்னதாக இருக்குது, மெலிசாக இருக்குங்க பாருங்கள். அதனால தான் நல்லா சாப்பிடும். இது ஆடு இந்த மாதிரி தான் கரணை இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது சாப்பிட்றோம் நல்லா ஆடு ஒடிச்சு நல்லா சாப்பிட்றோம்.
ம். ம். ஓகே.
ஒன்று கூட விடாதுங்க, நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம் ம்
70% நம்ம சூப்பர் நேப்பியருக்கு அடுத்து இதுதான்.
ம்
சூப்பர் நேப்பியர் வந்து அதில் புரோட்டீன் சதவீதம் குறைவு.
ம்
இது சாப்பிட்டா ஆடு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், சைனிங்காக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம் சரி சரி. அப்போ இது வந்து சாப் கட்டுற தேவை இல்லைங்க.
ஒன்று கூட வேஸ்டேஜ் சாப்பிட்றே தேவையில்லைங்க, வேஸ்டேஜே பண்ணாது.
ம்
ஆடு சாப்பிட்டா நல்லா வெயிட்டு கெடாலாம் நல்லா வெயிட் ஏறுங்க.
சரிங்க. இது வந்து நம்ம இடத்துல எவ்வளோ எத்தனை சென்டில் போட்டிருக்கீங்க?
இது வந்து நம்ம ஒரு 40 சென்ட் போட்டிருக்குங்க. 40 இந்த வயல் ஃபுல்லாக போட்டிருக்கோம்.
40 சென்ட். ம்
அடுத்ததாக பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஆடு நல்லா விரும்பி சாப்பிடும். இதனுடைய பேர் வந்து வேலி மசாலா.
சரி.
இது வந்து நாம் பிரியாணி எப்படி சாப்பிட்றோமோ ஆடுங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடும்.
ம்
அது ஆடு வந்து உடம்பு சரியில்லைனா கூட சரி, ஒரு டைம் அந்த இது கோமாரி நோய் வந்துச்சு, அப்போ கூட ஆடு இதை தான் சாப்பிட்டது, மற்ற தீவனம் எதுவுமே சாப்பிடல.
ம் ம் சரிங்க.
இந்த வேலி மசாலா தான் நல்லா சாப்பிட்டது.
ம்
நல்லா கால்நடை வெயிட் ஏறும்.
ம்
குட்டி சின்ன குட்டிகளுக்கு இதை தான் ஆரம்பத்தில் நம்ம கொடுப்போம்.
அதாவது பசுந்தீவனம் பழக்கிறதுக்கு இந்த தீவனம்
ஆமாம், பசுந்தீவனம். ஆமாம், குட்டிங்களுக்கு ஒரு வார குட்டியிலேருந்து கொஞ்சம் அசை போடும்.
ம்
அப்படியே லேசாக ஒரு 10 நாள்லேருந்து இது 15 நாள் அப்படியே இளங்குட்டிகளுக்கு நம்ம இதை தான் கொடுத்து கொண்டு போகிறோம்.
சரிங்க.
நல்லா விரும்பி சாப்பிடும், நல்லாவும் குட்டி வெயிட் ஏறுங்க.
ம் ஓகே. இது நம்ம இடத்துல வந்து எத்தனை சென்டில் போட்டிருக்கீங்க?
இது நம்ம ஒரு 50 சென்ட் போட்டிருக்குங்க.
ம்
இது 50 சென்ட் போட்டிருக்கோம். இது வந்து நம்ம சும்மா சின்னதாக நான் சொல்லிடுறேன் இது எப்படின்னு. கால் போட்டு போடும்போது இது சரியாக வரலைங்க, இது பில்லு நிறையா வந்துடுது.
ம் ஓகே.
நம்ம களவும் எடுக்க முடியல, ஆள் பற்றாக்குறை.
ம்
அதனால் ஏகத்துக்கும் அப்படியே சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அப்படியே ஏகத்துக்கு நம்ம விரைச்சிட்டோம்.
ம்
விரைச்சி தான் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. பில்லு வராத அதை பார்த்துக்குங்க, நல்லா பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு.
ம்
நம்ம அப்படியே அறுத்துட்டு மல்டி கட்டிங்க தான் 5 வருஷம், இல்லைன்னா நல்லா வச்சுக்கிட்டா 10 வருஷம் கூட வச்சுக்கலாம்.
ம் ம் சரிங்க. இப்போ இது வந்து விதைச்சிலேருந்து எத்தனை நாளில் வந்து முதல் அறுவடைக்கு வருங்க?
நல்லா வரும். 90 நாளுங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் 45 நாளைக்கு ஒரு டைம் அறுத்து போடுவோம்.
ம் முதல் அறுவடை 90 நாள் ஆகிடுங்க.
ஆமாம், 90 நாள்.
சரிங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோங்க?
அடுத்து பார்க்க போகிறது சவுண்டில் இருக்குது குட்டை நேப்பியர், ரெட் நேம்.
ம் சரிங்க. அது ஒன்று ஒன்று பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க. இது குட்டை நேப்பியர்.
சரிங்க.
இது சதவீதம் புரோட்டீன் சதவீதம் வந்து ஒரு 25% இருக்குங்க.
ஓகே.
நல்லா இனிப்பாகவும் இருக்கும்.
ம்
நம்ம இது இப்போ அடுத்து போட்டோம்னா இது சாப் கட்டுற தேவையில்ல.
ம்
வளர்ந்துட்டா நம்ம சாப் கட் பண்ணி போடலாம்.
ம்
வளராத முன்ன இப்போ இந்த ஸ்டேஜெல்லாம் இருக்கும்போது அறுத்து போட்டோம்னா ஒரு வேஸ்டேஜ் உள்ளாத ஃபுல்லாக எல்லாத்தையும் சாப்பிட்றோம்.
ம் ஓகே. இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே போடலாம் நீங்கள்.
இது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனதுங்க.
இது எத்தனை நாள் ஸ்டேஜுங்க இது? ம் இது அப்படியே போட்டுடலாம்.
ஒரு மாதம் ஆனது அப்படியே போட்டுடலாம்.
ம்
அப்படியே அறுத்துட்டு அப்படியே கொண்டு போட்டால் ஃபுல்லாக சாப்பிட்றோம்.
ஓகே.
ஆமாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இது ரெட் நேப்பியருங்க. இந்தாண்ட இருக்குது சவுண்டில்.
சரிங்க.
இதையும் நல்லா ஆடு மாடு சாப்பிட நல்லா விரும்பி நம்ம இது இப்போ இந்த இது வந்து விதை கரணைக்காக கொடுத்துருக்கோம்.
ம்
இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது ஆட்டுக்கு கொடுக்கணும்.
ஓகே.
அப்போ அறுத்து நம்ம சாப் கட்டு சூப்பர் நேப்பியர், மற்ற குட்டை நேப்பியர் கூட, தாய்வான் நேப்பியர், இந்த மாதிரி நேப்பியர் கூட இதை கலந்து போடணும்.
ம் ம் ம்
தனியாக போட்டால் கொஞ்சம் சொனம் அதிகம். இதுமாதிரி கலந்து போடும்போது நல்லா ஆடு விரும்பி சாப்பிடும் நல்லா.
சரிங்க.
இது அடுத்தது பார்த்திங்கன்னா இது சவுண்டில்.
ம்
இது பார்த்திங்கன்னா ஒரு 25 சென்ட் நம்ம இதை நட்டிருக்கோம்.
ம்
இது வேலி மசாலா மாரி இதை நம்ம இதை அறுவடை பண்ணுறோம்.
ம்
அது உயரமாக பண்ணாத நம்ம ஒரு 1.5 அடியில் இதை எங்கே பாருங்கள் கட் பண்ணுறோம்.
ம்
இது என்ன பண்ணுறோம்னா சுடு தண்ணியில் தான் ஊற வச்சு, நைட்டில் சுடு தண்ணியில் ஊற வச்சு பகலில் 2 வரிசைக்கு 2 அடி ரோ பண்ணி ஒரு 5 5 வரை 2 அடிக்கு 1 5 5 வரை போட்டிருக்கோம்.
ம் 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 ஓகே. ம்
போட்டு இது கிட்டத்தட்ட இது ஒரு 4 வருஷமாக இந்த ஒரே இடத்துல தான் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் அதை ஒரே ஹைட்லேயே மெயின்டைன் பண்ணுறீங்க.
நல்லா விரும்பி சாப்பிடும். ஆமாம், ஒரே ஹைட்டில்.
ம்
ஆமாம், ஒரே இடத்துல இப்போ 5 வருஷமாக மெயின்டைன் பண்ணுறோம். இதை அறுத்து கொண்டு ஆடு பெரிய ஆடுகளுக்கு வந்து சாப் கட்டில் கொடுப்போம்.
ம்.
குட்டிங்களுக்கெல்லாம் அப்படியே நேரடியாக கட்டுவோம். நல்லா விரும்பி சாப்பிடும்.
சரிங்க.
இது வந்து அறுத்து உடனே போடக்கூடாது, கொஞ்சம் கைச்சல் வரும்.
ம்.
அதால் அறுத்து ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் அப்படி நெயிலில் வச்சுட்டு அப்புறமா போட்டால் ஒன்றும் ஆகாதுங்க. இது பார்த்தீங்கன்னா அடுத்தது நேப்பியர் வகையில் இது வந்து மக்காச்சோளம் நேப்பியருங்க.
சரிங்க.
மக்காச்சோளம்லேருந்து மகாராஷ்டிராவிலேருந்து எடுத்து நமக்கு இது நம்ம நாட்டு ரகம்.
ம்.
இப்போ சூப்பர் நேப்பியர்லாம் வெளிநாட்டு ரகம், இது நம்ம நாட்டு ரகம்.
ஓகே.
இது வந்து நல்லா அந்த சோளை பார்த்தீங்கன்னா நல்லா மொத்த மொத்தமாக இருக்கும்.
ம்.
வளைவுத்தன்மை நல்லா இருக்குங்க. இது பாருங்கள், மடுக்குன்னு ஓடி.
சரிங்க. ம்.
இது நம்ம இது நட்டுருக்கோம், ஆட்டுக்கு இதுவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது சூப்பர் நேப்பியரோட இது கொஞ்சம் நல்லா சாப்பிடும் விரும்பி.
ஓகே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 விதமான பசுந்தீவனம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இதில் வந்து ஆடு வளர்க்குறவங்க வந்து எத்தனை விதமான தீவனம் இருந்தால் போதும்னு தான் சொல்லுவீங்க?
நம்ம மெயினாக ஒரு 3 இருந்தால் போதுங்க.
ம்.
நேப்பியர் ஒரு வகை, இந்த விதைகளை மரத்தில் ஒரு வகை, விதைகளில் ஒரு வகை, 3 ரகம் இருந்தால் போதும்.
ம். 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 ம்.
நம்ம ஆடு பண்ணைய கொண்டு போகலாம்.
அது மரத்துலன்னா சவுண்டல் சொல்லுவீங்களா? ம்.
சவுண்டில் அகத்தியும் கொண்டு வரலாம்.
ம்.
இது ரெண்டில் ஏதாவது ஒன்று. வேலி மசால் அப்புறம் நமக்கு தேவைன்னா எல்லாம் வச்சுக்கலாம், இல்லைன்னா 3 போதுங்க.
ம். சரிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 விதமான பசுந்தீவனங்களை எந்தெந்த அளவுக்கு வந்து நம்ம பயிரிட்டுறீங்கன்றதை நேரடியாகவே காட்டியிருந்தீங்க.
சரிங்கண்ணா.
ஸோ ஆடுகளுக்கு பசுந்தீவனம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கேற்ற மாதிரி அடர் தீவனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாண்ணா.
ஸோ பசுந்தீவனம் என்னென்ன கொடுக்குறீங்கன்றதை காட்டியிருந்தீங்க.
ஆமாண்ணா.
இந்த 50 ஆடுகளுக்கு அடர் தீவனன்றப்ப என்னென்ன கொடுக்குறீங்க?
ஒரு கொஞ்சமாக தானே கொடுப்போம். 100 கிராமு மக்காச்சோளம், கொஞ்சம் கோதுமை, அரிசி அதுவும் கொடுப்போம்.
ம். ம். ஓகே. ம்.
ஒரு சில நேரத்தில் அது இல்லைன்னா புண்ணாக்கு தண்ணி, கடலை புண்ணாக்கு ஒரு ஒரு கிலோ ஊற வச்சு அது கூட கோதுமை தவிடு கலந்து கொடுப்போம்.
ம். ம். ம்.
மாற்றி மாற்றி கொடுப்போம். இது கொடுக்குற அன்றைக்கி அது கொடுக்க மாட்டோம், அது கொடுக்குற அன்றைக்கி இது கொடுக்க மாட்டோம்.
சரிங்க. நான் இவ்வளோ நேரம் வந்து பசுந்தீவனத்தை பற்றியும் அடர் தீவனத்தை பற்றியும் தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
சரிங்க.
அடுத்து முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுகள் மொத்தமாக வளர்க்குறப்போ நோய் பிரச்சனை வந்து முக்கியமான பிரச்சனையாக இருக்கும் ஆடு வளர்க்குறவங்களுக்கு.
ஆமாண்ணா.
ஸோ இந்த ஆடுகள், அதாவது கலப்பின ஆடுகள்னு வரப்போ என்ன மாதிரியான நோய் பிரச்சனைலாம் சந்திக்கிறீங்க, என்ன மாதிரியான தடுப்பூசிலாம் இதுக்கு போடுறீங்கண்ணா?
கண்டிப்பாக நான் மொத்தம் 3 ஊசி இருக்குண்ணா தடுப்பூசி.
சரி.
ஒன்று பிபிஆர், ஒன்று எஃப்எம்டி, ஒன்று இடிடிடிண்ணா.
ம். ம். ம்.
அந்த இடிடிடி போடாத இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் இடிடிடி கண்டிப்பாக போட்டே ஆகணும்ண்ணா.
ஓகே.
இதுமாரி போடலைன்னா நிறைய குட்டி இறந்து போச்சு. இதெல்லாம் இந்த ஒரு நம்ம எழுதி வச்சுக்கணும் கண்டிப்பாக.
ம். சரி.
இது எப்போ பிறந்ததுன்னு சொல்லிட்டு 3 மாதத்தில் அந்த துள்ளு மாதிரி அந்த கால் எல்லாம் என்ன பண்ணணும்னு நமக்கே தெரியாது, அப்படியே துள்ளி அப்படியே இறந்துடும்.
ம். ஓகே. ம்.
அப்போ வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டுட்டா கண்டிப்பாக நின்றுடும்.
ம்.
அப்புறம் பிபிஆர், எஃப்எம்டி போடலன்னா இந்த கால் வந்து கால் கோமாரி மாரி நோய் வரும், நடக்காதுங்க, தீனி திங்காது.
ம். ஓகே. ம். ம்.
இதுதான் 3 மெயினாக.
ம்.
அப்புறம் வந்து குடற்புண்ணிக்கு வந்து அல்பம் ஒரு 15 நாளில் கொடுப்போம், பெண்பெண்டாசல் கொடுப்போம்.
ம். ம். ம்.
அடுத்தது அப்புறம் ஹைடெக்கு தோல் ஊசி வந்து இது தோல் ஊசி ஒன்று ஐவரின் மெத்திலின் போடுவாங்க.
ம். ஓகே.
ஐவரின் மெத்திலின் போட்டோம்னா அந்த தோல் வந்து ஷைனிங்காக இருக்கும். இந்த ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்குது பாருங்க.
சரி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 தாயாடுகள் இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படின்றப்போ வருஷத்துக்கு எத்தனை குட்டிகள் கிடைக்கும்? குட்டிகளை வந்து எத்தனை நாளில் வந்து விற்பனை பண்ணுறீங்கண்ணா?
ஒரு 6 மாதம் ஆகிடும்ண்ணா குட்டி விற்பனை பண்ண.
ம்.
ஒரு சில ஆடு 3 குட்டி போடும், 2 குட்டி போடும்.
ம்.
ஒரு 25னா ஒரு நம்ம 6 மாதத்துக்கு ஒரு டைமு ஒரு 50 குட்டி கிடைக்கும்ல.
சரிங்க. இந்த 6 மாதத்துலன்றப்போ அந்த கலப்பின ஆடுகள்னு வரப்போ எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா அது?
6 மாதத்தில் ஒரு 20 கிலோ வரும்ல, அதான் வரும்.
ம். சரிங்க. இப்போ நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கும்போது உயிரடையில் கொடுக்குறீங்களா இல்லை ஒரு ஆடு ஒரு மதிப்பு பார்த்து கொடுத்துறதா?
எப்படி வளர்ப்புக்காக இருந்தால் உயிர் இடனா, அப்படி இங்கே கறி கேட்டாங்கன்னா அப்படியே ஒரு இதாக பிக்சர் ரேட்டாக கேட்டு வாங்கிக்குவாங்க, மதிப்புக்கு ஏற்ற மாதிரி.
ம். அந்த மதிப்புக்கு ஏற்ற மாதிரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்குண்ணா?
நம்மகிட்ட கொடுக்குறது ஆடு இந்த குட்டி இருக்குங்க.
ம்
அடுத்தது அப்புறம் பசுந்தீவனம் விதைக்கரணை, சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பியர், ரெட் நேப்பியர், ஜிஞ்சுவா புல்,
ம் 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 ம்
வேலி மசால், சவுண்டில் எல்லாம் ஒரு 10 வகையானது நம்ம இருக்குது.
ம்
அது எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் பசுந்தீவன கரணைகளும் கொடுக்குறீங்க.
ஆமாம், கருணை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா. குட்டிங்கன்ற வரப்போ எத்தனை மாதத்துக்குள்ள குட்டிலேருந்து விற்பனைக்கு தயாராக கொடுக்குறீங்க?
நம்ம ஒரு 6 மாதத்துலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அது கீழே கொடுக்குறது இல்லைங்களா?
கொடுக்கல.
ம்
சின்ன குட்டியும் கேட்டாலும் ஒரு சில பேர் கேட்குறாங்க, கொடுக்குறோம், கொடுத்துட்றோம்.
ம்
அப்புறம் இந்த தீவனம் நட தெரியலனாலும் நம்ம நட்டு தரோங்க.
ம்
ஒரு 10-15 மாவட்டத்துக்கு நம்ம நட்டு கொடுத்துருக்கோம், நட்டும் கொடுத்துருக்கோம்.
சரிங்க. சரிங்க. இப்போ புதுசாக வந்து ஆட்டு பண்ண ஆரம்பிக்க வரவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? எந்த மாதிரியான ஆடுகளை செலக்ட் பண்ணி வளர்க்கலாம், இல்லை அந்த இடத்துக்கு எந்த மாதிரியான ஆடுகள் வரவேற்பு இருக்கோ அந்த ஆடுகளை வளர்க்கலாமா, என்ன மாதிரி வளர்க்கலாங்க?
ஆமாம், அந்தந்த மாவட்டத்துக்கு என்ன தேவையோ அது அந்த ஆடு அந்த விலை விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கோ அந்தந்த மாவட்டத்துக்கு அந்த ஆடை நம்ம தேர்ந்தெடுத்து வளர்க்குறது நல்லதுங்க.
சரிங்க.
சரி,
அப்படின்றப்போ எத்தனை ஆடுகளை ஆரம்பிக்கலாங்க?
ஒரு 5 ஆட்டுலேருந்து ஆரம்பிக்கலாம்.
ம்.
5 ஆட்டுலேருந்து ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய கலப்பின ஆடு வளர்ப்பை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒரு ஆடு வளர்க்கணும் அப்படின்னா ஆடு வளர்ப்பை தாண்டி பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் எவ்வளோ இருக்கணும், அடர் தீவனம் எவ்வளோ கொடுக்கணும், எத்தனை ஆட்டிலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை என் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா.
சரி, மிக்க நன்றி.